Welcome to my channel Apex Life Tamil.
வணக்கம் நண்பர்களே, welcome to my channel Apex Life Tamil. நான் உங்கள் பாலாஜி, உங்களோட சில நிமிடங்கள். இன்றைக்கி நம்ம என்ன தலைப்பு பற்றி பார்க்க போகிறோம்னா, வரம்பற்ற தகவல்களால் என்ன நிகழும், இதுதாங்க தலைப்பு. அதாவது what happens with unlimited informations, இது வந்து இங்கிலீஷில் சொன்னோம்னா இந்த தலைப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போது தகவல்கள், அதாவது இன்ஃபர்மேஷன்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு எங்கெல்லாம் இருந்து கிடைக்குதுன்னு கேட்டிங்கன்னா நமக்கு எல்லா இடங்கள்லேருந்தும் இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க இல்லைங்களா? நீங்கள் வந்து ஒரு மொபைல் ஓப்பன் பண்ணாலும் சரி, அதில் ஒரு ஆப் ஓப்பன் பண்ணாலும் சரி, அதுலேயும் வருது. சோஷியல் மீடியாவில் பல்வேறு சோஷியல் மீடியா இருக்குங்க. எதில் போனாலும் உங்களுக்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். இதுவே வந்து நீங்கள் ஒரு டிவியில் பார்த்தாலும் ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு இடத்துக்கு பொது இடத்துக்கு போனீங்கன்னாலும் ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம போகிற இடத்துலலாம் இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குது. அதை சில பேர் பார்த்திங்கன்னா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா, சில பேர் தங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்ஸை மட்டும்தான் எடுத்துக்குவாங்க, தேவையில்லாததை ஃபில்டர் பண்ணி அங்கேயே விட்டுருவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை எடுத்துக்குவாங்க. அது வந்து அவங்களுக்கு யூஸ் ஆகுதோ இல்லையோ மற்றவங்ககிட்ட தெரியப்படுத்தணும் அப்படின்னு ஒரு ஆர்வத்தில் அந்த இன்ஃபர்மேஷன்ஸை வந்து எடுத்துக்குவாங்க. அதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவாங்கன்னு சொல்ல முடியும். அவங்க மைண்ட்லேயே ஆகட்டும், அவங்க மொபைல்லேயே ஆகட்டும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவாங்க. அதை பற்றி அடுத்தவங்ககிட்ட சொல்லுவாங்க, கேட்காமலே சொல்லுவாங்க. அப்படி சொல்லும்போது அவரை பற்றின ஒரு அபிப்பிராயம் வந்து மற்றவங்களுக்கு என்ன தெரியும்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு எல்லா விஷயமுமே தெரியும், எதை கேட்டாலும் அவர் சொல்லுவார், அவர் வந்து நிறைய உலக அறிவு அவருக்கு இருக்குது அப்படின்னு ஒரு பொதுவான ஒரு பேர் வந்து அவருக்கு கிடைக்கும். இது மட்டும்தான் அவருக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். ஆனால் அவர் தெரிஞ்சுக்கிற விஷயம் பார்த்திங்கன்னா அவருக்கு தேவையில்லாத விஷயங்களை வந்து அதிகமாக தெரிஞ்சு வச்சுருப்பார். இப்போது ஒரு மெமரி கார்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் வந்து தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் ஸ்டோர் பண்ணி ஃபுல் பண்ணி வச்சதுக்கப்புறம் தேவையான விஷயத்தை நீங்கள் 1% கூட அதில் வந்து ஆட் பண்ண முடியாது. தேவையில்லாத விஷயங்கள் ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா நீங்கள் அதுக்கப்புறம் தேவைப்படுற விஷயங்களையும் கண்டிப்பாக பண்ண முடியாது இல்லைங்களா? தேவையில்லாத விஷயங்களை எரேஸ் பண்ணால் மட்டும்தான் அடுத்ததாக நீங்கள் வந்து அதில் வந்து ஸ்டோர் பண்ண முடியும். அதே மாதிரி தான் நம்மளுடைய மைண்டுக்கு அப்படின்ற ஒரு இதில் ஒரு லிமிட் இருக்கும். நம்ம வந்து அன்லிமிட்டடாக நம்ம ஸ்டோர் பண்ண முடியும்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது அப்படி கிடையாதுங்க.
அதாவது நம்மளால் வந்து ஒரு அளவுக்கு தான் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். அது எல்லாமே வந்து நமக்கு தேவையான விஷயங்களாக இருக்கணும், அல்லது மற்றவங்களுக்கு உண்மையாகவே பயன்படுற விஷயங்களாக இருக்கணும். அவங்களுடைய பொழுதுபோக்குக்கெல்லாம் வந்து நம்ம இன்ஃபர்மேஷனை சேகரித்து கொடுக்கணும் அப்படின்னு ஒரு அவசியம் இல்லை. நம்ம வந்து சோசியல் மீடியாவிலையும் ஒரு சொசைட்டியில் கேள்விப்படுற விஷயங்களில் பல நல்ல விஷயங்களும் இருக்கும், தேவையில்லாத விஷயங்களும் இருக்கும். தேவையில்லாத விஷயங்களும் வந்து சுவாரஸ்யமாக இருக்கும். அது வந்து கேட்குறதுக்கும் பேசுறதுக்கும் சொல்கிறதுக்கும் சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த சுவாரஸ்யம், அதாவது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குதுன்ற ஒரே நோக்கத்துக்காக நம்ம தேவையில்லாத விஷயங்களை நம்ம வந்து எடுத்துக்கிறோம். அதை வந்து நம்மளுடைய மைண்டில் ஸ்டோர் பண்ணிக்கிறோம், நம்மளுடைய மொபைலில் ஸ்டோர் பண்ணிக்கிறோம். அது வந்து நம்ம வந்து ஒரு சிரிக்கிறதுக்கு அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம், ஒரு டைம் பாஸுக்கு அப்படின்னு நம்ம வச்சுக்கிறோம். அது வந்து அடுத்தவங்களுக்கு சொல்லி நம்ம வந்து அவங்களையும் சிரிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறோம். அல்லது அவங்களுக்கு இந்த தகவல்களை சொல்லலாம், அப்படி ஒரு இது ஒரு த்ரில்லிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த தகவல்களை சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நம்ம அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுறோம், அனுப்புகிறோம். அவங்களும் பார்த்து அந்த த்ரில்லிங்கான ஒரு அனுபவத்தையோ அல்லது வந்து அது ஒரு சிரிக்கக்கூடிய அனுபவத்தை அடையிறாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஆனால் இது எல்லாமே வந்து இது எங்கே உங்களுக்கு வந்து பாதிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அன்லிமிட்டட், இந்த லிமிட் தாண்டி போயிட்டுருக்கு இல்லைங்களா இந்த இன்ஃபர்மேஷன்ஸு. இது வந்து உலகத்தில் வந்து இப்போ வந்து இன்ஃபர்மேஷன் தான் வந்து உலகமே இல்லைங்களா. இப்போ வந்து இந்த டேட்டாஸ்ன்னு சொல்கிறதும் இந்த இன்ஃபர்மேஷன்ஸும் பார்த்தீங்கன்னா உலகத்தை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி கேள்விப்பட்ட விஷயங்கள் வந்து எங்கெங்கேயோ சுற்றி மறுபடியும் உங்ககிட்டே வரும். நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் பழசுன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, அது வந்து ஒரு புதிய ஒரு பரிமாணத்தில் உங்களுக்கு மறுபடியும் வந்து உங்களை வந்து அடையிறதை நீங்கள் பார்க்க முடியும். இந்த மாதிரி அன்லிமிட்டடாக இன்ஃபர்மேஷன்ஸ் வர்றதை நம்ம வந்து எப்படி நம்ம வந்து ஃபில்டர் பண்ணுறது, அதில் வந்து நம்ம என்ன செஞ்சால் நம்ம அதிலேருந்து தப்பிச்சுக்கலாம், இதில் உண்மையான விஷயங்கள் என்ன, அதாவது உண்மையான விஷயங்களை நம்ம கண்டுபிடிக்கிறத விட பாசிபிளான விஷயங்கள், அதாவது நடைமுறையில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் எதுவோ அதை தான் வந்து உண்மையாகவும் இருக்கும் இல்லைங்களா. சில விஷயங்கள் வந்து நீங்கள் நடைமுறையில் ஏற்றுக்கவே முடியாது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வரும் உங்களுக்கு பொதுவான இன்ஃபர்மேஷன்ஸில். அதையெல்லாம் நம்ம வந்து உண்மைன்னு நினச்சி அதை ஒரு அதிசயம்னு நினச்சி நம்ம பேசிகிட்டு இருப்போம் நம்மளுடைய பொன்னான நேரத்தில். இந்த மாதிரி செய்கிறதுனால நம்மளுக்கு உபயோகமான நிமிடங்கள் வீணாகுது அப்படின்றத நம்ம வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும். இதுலேருந்து நம்ம எப்படி தப்பிக்கலாம்னு கேட்டிங்கன்னா, நம்ம எந்த இன்ஃபர்மேஷன் கேட்டாலும் முதல்ல உடனடியாக அடுத்தவங்ககிட்ட நம்ம ஃபார்வேர்ட் பண்ணுறதுக்கையோ அல்லது அடுத்தவங்ககிட்ட சொல்கிற பழக்கத்தையோ முதல்ல நிறுத்திடணும். அதை வந்து கம்ப்ளீட்டாக நிறுத்திடணுங்க. அப்போது நிறுத்திட்டோம்னா என்ன ஆகும்னா, நீங்கள் வந்து அந்த விஷயத்தை வந்து நீங்கள் வெளியில் வந்து நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணுறீங்க பாருங்கள் இன்ஃபர்மேஷன்ஸை, அதை வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணிடுவீங்க. அப்போது உங்ககிட்ட வந்து ஒரு அன்லிமிட்டடாக வந்துக்கிட்டு இருக்குது இல்லைங்களா, அதை நீங்கள் எப்படி நீங்கள் உபயோகப்படுத்தலாம், அதிலிருந்து நீங்கள் எப்படி தப்பிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அதில் ஒரு பாசிபிளான விஷயம், நமக்கு தேவையான விஷயம் என்ன அப்படின்றத பார்க்கணும். ஒன்று நமக்கு தேவையான விஷயமா இருக்கணும், அல்லது பாசிபிளான விஷயம், இது வந்து உண்மையாகவே வந்து பயன் தரக்கூடிய விஷயம் அப்படின்னு நீங்கள் வந்து உங்களுடைய அறிவாற்றலால் அதை வந்து ஃபில்டர் பண்ணுங்கள். அப்படி பண்ணிட்டு அது தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் அடுத்தவங்ககிட்ட தெரியப்படுத்துங்க. இல்லைன்னா அந்த விஷயத்தை அதோடு விட்டுருங்க. அப்படி விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தேவையில்லாத இன்ஃபர்மேஷன் வந்து உங்கள் மைண்ட்லேயும் ஸ்டோர் ஆகாது, உங்கள் டைம்லேயும் ஸ்டோர் ஆகாது, உங்களுடைய மொபைல்லையும் ஸ்டோர் ஆகாது. எங்கேயுமே நீங்கள் ஸ்டோர் பண்ண மாட்டீங்க. நேரத்தை வந்து நீங்கள் வந்து உபயோகப்படுத்திக்க முடியும் நல்ல விதமாக. அதனால் இந்த அன்லிமிட்டட் இன்ஃபர்மேஷன்ஸ், அதாவது வரம்பற்ற தகவல்கள் அப்படின்றத நீங்கள் வந்து முதல்ல கவனிக்க ஆரம்பிங்க. தேவையில்லாதது எது அப்படின்றத பாருங்கள், உங்களுக்கு தேவையானது எது அப்படின்னு பாருங்கள். ரெண்டாவது அதில் வர்ற விஷயங்கள் வந்து பாசிபிள் தானா, இந்த விஷயங்கள்லாம் நமக்கு பாசிபிள் தானா, தேவைப்படுமா அப்படின்றத நீங்கள் வந்து ஃபில்டர் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுடைய நேரம் வந்து சரியான விகிதத்தில் பயன்படுத்தப்படும். இது எப்படி நம்ம இதை பயன்படுத்துகிறவங்களை வந்து உதாரணமாக சொல்லலாம்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு வந்து நம்ம வந்து பிரபலமானவங்களையே நம்ம எடுத்துக்குவோமே. பிரபலமானவங்களை வந்து நம்ம ஒரு நல்லா படிக்கிற ஒரு மாணவரை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு சின்ன ஒரு பள்ளிக்கூடத்தில் நல்லா படிக்கிற மாணவரை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவரை பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட நீங்கள் பேசி பாருங்களேன். அவருக்கு அந்த வருஷத்துக்கு படிக்க வேண்டிய புத்தகங்களில் உள்ள அந்த பாடங்களை பற்றின எண்ணம் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் அவர்கிட்ட வேறு எந்த விஷயத்தை சொன்னாலும் அவர் காதுலயே வாங்க மாட்டார். அப்படி டைமை வந்து வேஸ்ட் பண்ணவே மாட்டார். தொடர்ச்சியாக அவர் வந்து அந்த வருஷத்துக்குரிய அந்த புத்தகங்களில் உள்ள பாடத்திலேயே கவனமாக இருக்கிறதுனால, அதை திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக பண்ணுறதுனால அந்த வருஷத்தில் அவர் வந்து ஒரு நல்ல மாணவர் அப்படிங்கிற ஒரு பேரை வாங்க முடியுது. இதை தொடர்ச்சியாக சொல்லும்போது, தொடர்ச்சியாக செய்யும்போது அவர் வந்து சிறந்த மாணவர் அப்படின்ற ஒரு பட்டியலில் வந்துடுறார் இல்லைங்களா, லிஸ்ட்டில் வந்துடுறார். இதே மாதிரி ஒரு சிறந்த மருத்துவர் எடுத்துக்கங்களேன், ஒரு டாக்டர். இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு வந்து நம்ம சொல்லலாம், ஒரு கண் டாக்டர் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். சிறந்த கண் டாக்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவர்கிட்ட நீங்கள் கண் டாக்டர்கிட்ட போய் நீங்கள் வந்து கண்களை பற்றின உள்ள பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா அவர் வந்து கேட்பார், அதுக்கு பதில் சொல்லுவார், அல்லது அதற்குண்டான விளக்கங்களை அவர் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லுவார். இதுவே அவர்கிட்ட நீங்கள் அவருக்கு மெடிக்கலாக இருந்தால் கூட அவர்கிட்ட போய் நீங்கள் வேறு விஷயங்கள், உடல் நலத்தில் உள்ள பல விஷயங்களில் வேற ஒரு விஷயம் நீங்கள் வந்து ஒரு ஸ்டொமக் பெயினை பற்றி நீங்கள் கேட்குறீங்கன்னு வச்சுங்களேன், அவர் வந்து தெரிஞ்சாலும் அதை பற்றின ஒரு ஆர்வம் இருக்காது அவர்கிட்ட. அதுக்கு வந்து நீங்கள் வேறு டாக்டர் பாருங்கள் அப்படின்னு சொல்லிடுவார். ஏன் அப்படின்னா அவரை பொறுத்த வரைக்கும் ஸ்டொமக் பெயினை பற்றி அவர் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் வந்து கண் மருத்துவத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாவே போதும். ஏன்னா அதில் வந்து அவர் நிபுணர் ஆயிட்டார்.
அதனால் நீங்கள் எதில் நிபுணத்துவம் பெறணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, அதில் நீங்கள் நிபுணராக ஆகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா நீங்கள் அந்த ஒரே ஒரு குறிக்கோளை எடுத்துக்கங்க. அதனுடைய அசசரிஸ் அப்படின்றது தேவையான அசசரிஸை மட்டும் நீங்கள் உபயோகப்படுத்திங்க. தேவையில்லாத அசசரிஸு அப்படின்னு இருந்ததுன்னா அதை வந்து விட்டு தள்ளுங்க. அப்படி பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு நிபுணத்துவம் அடைய முடியும். இப்போ எந்த ஒரு நிறுவனத்துலேயும் சரி, ஒரு சிறந்த ஒரு ஊழியராக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய அறிவாற்றல் எல்லாத்தையும், உங்களுக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையும் அவங்களுக்கு தெரியப்படுத்தி உங்களுடைய அறிவாற்றலை நீங்கள் ஒரு அறிவாளின்றதை நிரூபிக்கிறத இப்போ யாருமே வந்து விரும்புறது இல்லை. அதனால் இன்றைக்கி ஒரு நிறுவனம்னா அவங்க சொல்கிற வேலையை புரிஞ்சுக்கிட்டு அவங்க சொல்கிற விதத்தில் அந்த வேலையை அந்த நேரத்துக்குள்ளே செய்து முடிக்கக்கூடிய ஒரு நியாயமான ஒரு ஊழியர் தான் அவங்களுக்கு தேவை. அதைத்தான் விரும்புகிறாங்க. அவங்களுக்கு தான் விருப்பப்பட்ட சேலரியை, விருப்பப்பட்ட ஊதியத்தை அந்த நிறுவனத்தினால கொடுக்க முடியும். நீங்கள் எல்லா அறிவாற்றலையும் அந்த இடத்துல வந்து கொட்டணும்னு அவசியம் இல்லை. ஏன் நீங்கள் கொட்டுறதுக்கு முயற்சி பண்ணுவீங்கன்னா, நீங்கள் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை, அதாவது நிறைய தகவல்களை வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் எல்லா இடத்துலையும் அந்த தகவல்களை வந்து நீங்கள் கொட்டணும் அப்படின்னு நீங்கள் விரும்புவீங்க. அந்த எண்ணம் வந்து உங்களுக்கு வளர்ந்துக்கிட்டே போகும். அது வந்து பல நேரங்களில் உங்களுடைய இலக்குகளை நீங்கள் அடையிறதுக்கு ஒரு பெரிய தடையாக இருக்கும். அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னாவே போதும். இப்போது பல விஷயங்களில் வந்து ஒரு விவரம் தெரிஞ்சவங்க வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் சிறப்பாக வர்றதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி தான். இப்போ ஒரு விஷயத்தில் நல்ல சிறப்பாக விவரம் தெரிஞ்சவங்க அந்த ஒரே விஷயத்தில் பெரிய நிபுணராக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும், தகவல் சேமிச்சுக்கிட்டே இருக்கணும், தகவலை வந்து சேகரிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு வழக்கத்தை விட்டுட்டு நமக்கு என்ன தேவையோ அதை தேடுவோம், அதை தெரிஞ்சுக்குவோம், அதை பயன்படுத்துவோம். அப்படி பயன்படுத்தணும்னா நம்மளுடைய முக்கியமான ஒரு செயல்கள் வந்து சிறப்பாக நடக்கும். நம்மளுடைய முக்கியமான முயற்சிகள் எல்லாமே வந்து வெற்றியாக இருக்கும். நம்மளை நம்பி இருக்கிற நம்மளுடைய ஒரு டீமுக்கு வந்து அது ஒரு சக்ஸஸை கொடுக்கும். நம்மளுடைய குடும்பத்துக்கு அது ஒரு தெளிவான ஒரு எதிர்காலத்தை கொடுக்கும். இவ்வளவு இருக்கும்போது நாம் ஏங்க தேவையில்லாத தகவல்களை வந்து சேமித்து வச்சு நம்மளுடைய பொன்னான நேரத்தை வீணாக்கணும்? இந்த பொன்னான நேரத்தை வீணாக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் இந்த தலைப்பில், அதாவது அன்லிமிட்டட் இன்ஃபர்மேஷன்ஸ் என்ன செய்யும் அப்படின்ற ஒரு தலைப்பில் நம்ம இன்றைக்கி சொல்லியிருக்கோம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் நண்பர்களோடு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.